இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்களால் யாருக்கு என்னெல்லாம் நடக்க போகிறது? இந்த சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளே. சார், சுக்கிரன் வந்து உலகத்துல மிக முக்கியமான ஒரு கிரகங்களில் ஒரு கிரகமாக இருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். காரணம் என்ன என்றால், இந்த சுக்கிரன் தான் ஒரு கிரக ஒரு ஆடம்பரத்தன்மையை உண்டாக்கக்கூடியவர். இந்த சுக்கிரன் தான். ஒரு சென்ட் அடிச்சமா சீனா போட்டோமா அது சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் தான் காதலை உண்டு பண்ணக்கூடிய கடவுள், குடும்பத்தில் ஒற்றுமைகளை ஏற்படுத்துவது, மீடியா, புகழ், பெயர், கௌரவம், இசை, ரசனை போன்ற அத்தனை விஷயமும் சுக்கிரன் இல்லாமல் ஒன்றும் கிடையாது. சுக்கிரன் இருந்தால் தான் இந்த உலகத்தின் மேலே உங்களுக்கு ஒரு ஒட்டுதல் வரும். சுக்கிரன் இல்லைன்னா இந்த உலகமே உங்களுக்கு போர் அடிச்சு போயிடும். ஸோ அப்போ அந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி என்பது மிக தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. வகையிலே கும்பராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மீனராசிக்கு எழுந்தருளுகிறார். மீனராசிக்கு செல்லும் சுக்கிர பகவானால் யாருக்கெல்லாம் என்ன நன்மைகள் ஏற்பட போகிறது, எந்தெந்த ராசிக்காரங்கெல்லாம் குழந்தை பெற்றுக்க போறீங்க, யார் யாரெல்லாம் லவ் பண்ண போறீங்க, யார் யாரெல்லாம் வந்து இல்லற வாழ்க்கையில் இனிமையாக சந்தோஷமா இருக்க போறீங்க போன்ற பலன்கள் எல்லாம் நாம் பார்க்கவிருக்கிறோம். அவ்வகையிலே என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜென்ரலாவே ஏழு கூடியவன் சுக்கிரன். பார்த்தீங்கன்னா விதவிதமா லவ் பண்ணுவாங்க. லவ்லாம் லவ்ல வித்தியாச வித்தியாசமா லவ் பண்ற ஆட்கள் இவங்க தான். இவங்களுக்கு போய் சுக்கிரன் உச்சமாயிட்டாருன்னா வித்தியாசத்துல வித்தியாசமா லவ் பண்ணுவாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அந்த காதலின் இன்னொரு பருவ காதலே உங்களை பார்த்து வெக்கப்படும். ஐயோ போதுண்டா விட்றா, எவ்வளோடா எனக்கே வெக்கமா இருக்குடா அப்படிங்கிற மாதிரி காதலே வெக்கப்படுற அளவுக்கு நீங்க லவ் பண்ணுவீங்க. ஸோ ஏழு கூடிய சுக்கிர பகவான் உச்சமடைகிறார், பனிரெண்டு கூடிய உச்சமாகிறார். யாருக்கெல்லாம் வந்து கணவன் மனைவி பிரிந்திருக்கிறீர்களோ, பார்த்தீங்கன்னா சும்மாவே பிரிஞ்சிருப்பாங்க, ஒரு அஞ்சு காசுக்கு பிரயோஜனமா இருக்காது. பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து எதுக்கு சண்டை அத்தம்மா சொன்னாங்கோ பெரியவங்க ஆலமா சொன்னாங்கோ சொன்னேன், அத்தைய அண்ணாத்த தண்ணி ஊற்றி லைட்டா சொன்னாரு தம்பி சும்மா கிடந்த சங்கனி, அந்த மாதிரி சும்மா இருந்த சங்கை பிடிச்சி ஊதிவிட்டு குத்துதே கொடையுதேங்கிற மாதிரி அது பாட்டுக்கு சும்மாட்டு இருந்த பிள்ளை அதை போய் குழப்பி விட்டு நீங்க ரெண்டு பேருமா லவ் பண்ணி அது லவ்வுக்கு அப்புறம் ஐயோ குத்துது. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரிச்சிகராசிக்காரங்க லவ் பண்ண ஆரம்பிச்சு லவ் ஃபீலிங்ஸ் வேற இவங்களுக்கு வந்துடும். அந்த லவ் ஃபீலிங்ஸை கன்வே பண்ற பேர் வந்துட்டு இவங்க சாங்கா அனுப்பி சாவடிப்பானுங்க பாருங்க. அதெல்லாம் உலகமாக கஷ்டம். உண்மையிலே ஒன்று சன்னியாசியா போயிடணும், இல்லை அப்படின்னா நீங்களும் லவ் பண்ண ஆரம்பிச்சிடணும். இந்த லவ் பண்றவனுக்கு ஃப்ரெண்டா மட்டும் இருக்கவே கூடாது. லவ் பண்றவனுக்கு ஃப்ரெண்டா இருந்தா அவ போய் ஆறு மாசம் ஆச்சு, இந்த பாயை கட்டிக்கிட்டே ஒரு படத்துல சொல்லுவா எஸ்எம்எஸ் நினைக்கிறேன். அந்த மாதிரி இந்த ஹீரோ ஹீரோயின் சண்டை இதெல்லாம் உங்களுக்கு இந்த இந்த நேரம் தான் உங்க ஊடல் கூடல் இதெல்லாம். ஸோ நீங்க சொன்னதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை இவ்வளோ நாள் சும்மா காட்டியும் தான் நம்மளை ஏமாத்திருக்காங்கிற ஒரு உண்மை உங்களுக்கு தெரியும் போது அதுக்கப்புறமா அது அப்படியே கூடலாகி காதலாகி மாறி, யாருக்கு என்ன தெரியும், அந்த பிள்ளைய கூட நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம். கல்யாணம் பண்ணி நாளைக்கு மாத்திரம் ஒய்ஃப் ஆகி பர்மனெண்ட்டாக லைஃப் ஃபுல்லாக இப்போ வாங்குற அடியை பர்மனெண்ட்டாக லைஃப் ஃபுல்லாக வாங்குறதுக்கு லைசன்ஸ் கூட நீங்கள் வாங்கலாம், யாருக்கு தெரியும். ஸோ அப்போது அந்த ஏழுக்குடையவன் உச்சம் பெறும் பொழுது காதல் அதிகமாகி காதல் கல்யாணத்தில் சென்று முடியும். ஸோ அப்போது அந்த ஏழுக்குடையவன் அப்படிங்கிறது யார் அப்படின்னா love and love only, romance, அதுதான் வந்து ஏழு. இந்த ஏழு கூடியவன் ரொமான்டிக்கான ஒரு ஆள். அதே நேரத்திலே இந்த ஏழாம் இடம் என்பது வந்து உயர்கல்வி, உயர் பதவி இதெல்லாம் சொல்றாங்க. உங்களுடைய டைஅப், யார் கூட டைஅப் வச்சிருக்கணும் சார்? உலகத்துல ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நீங்க யார் கூட உங்க பிஸ்னஸ் டைஅப் வச்சிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்க பிஸ்னஸ் நல்லா இருக்கும். ஒரு நல்லவன் நம்மளை ஏமாத்த மாட்டான், நமக்கு நாலு காசு சம்பாதிச்சு கொடுப்பாங்கிறவனோட நீங்க பழகுனீங்கன்னா நீங்களும் நல்லா இருப்பீங்க, அவரு நல்லா இருப்பாரு. என்ன ஏற்கனவே அவர் ஒரு மாதிரி ஏற்கனவே பல வீடுகளை ஏமாத்திட்டு தான் உங்கள்கிட்ட வந்திருக்காரு அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஏற்கனவே, ஏன்னா நமக்கு சும்மா போறவங்க கூட நம்மளை ஏமாத்திட்டு தான் தொழிலே பழகுறான். அவன் அவன் அது வரைக்கும் உங்களை ஏமாத்தியே இருக்க மாட்டான். நம்மகிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளை ஏமாத்தி தான் ஏமாத்துறதுன்னா என்னங்கிற தொழிலே அவர் பழகுவார் அவரு. நம்ம மூஞ்சி ராசி எப்படி. ஸோ அப்போ அந்த ஏழுக்குரியவன் வந்து உச்சம் பெறும் பொழுது என்ன ஆகிறது என்றால் நல்ல பார்ட்னர் கிடைப்பாங்க. உங்களை வச்சு உருப்படியா உங்களுக்கு சம்பாதிச்சு தர பார்ட்னர் கிடைப்பாங்க. ஏழாம் இடம் என்பது வெளிநாட்டு யோகம். வெளிநாட்டு யோகம் என்பது உங்களுக்கு கிடைக்கும். நீங்க அமெரிக்கா போவீங்க, ஒன்டேரியோ போவீங்க, ஐரோப்பா போவீங்க, அந்த மாதிரிலாம் வெளி வெளி நாடுகளுக்கெல்லாம் சென்று அங்க இருக்கின்ற கலாச்சாரங்கள், அங்க இருக்கின்ற விஷயங்கள்லாம் கத்துக்கிட்டு ரொம்ப நல்லா வாழ போறீங்க. உங்களுடைய வாழ்க்கை என்பது உங்களுடைய வாழ்க்கையோட பரிணாமமே மாறப்போகிறது. காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு இவருடைய சுக்கிர பகவானுடைய அருளாசி கிடைக்க போகிறது. பனிரெண்டாம் வீட்டுக்குடையவனும் சுக்கிரனாக இருந்து அவரும் உச்சமடைவதால் விரயஸ்தானாதிபதி என்பதால் தேவையில்லாத விபரீத செலவுகள் எல்லாம் உங்களுக்கு வரும். செலவில்லாத செலவுகள் அது எல்லாத்தையும் நீங்க குறைச்சிக்கணும். அது வந்து ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் குழந்தைகளால் ஏற்படக்கூடிய செலவு என்பது ஏற்படும். நிறைய பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா இருந்துச்சு சார், திடீர்னு குழந்தை பிடிச்சி கிழிச்சு வச்சிருச்சு சார், நல்லா இருந்த மொபைலு. என் ஃப்ரெண்டெல்லாம், என் மாமா பையன்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பையன் பார்த்தீங்கன்னா ஒரு மொபைலு அவன் மாமா வச்சுட்டு போயிட்டாரு. அந்த மொபைலை எடுத்து ஒரு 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 பக்கெட்டில் தண்ணியை ஊற்றி அந்த பக்கெட்டு தண்ணிக்குள்ளே மொபைலை நினச்சி நினச்சி எடுக்கிறாரு. இப்படி பொறுமையாக நினச்சி நினச்சி எடுத்து இப்படி எடுக்கிறாரு. டுப்பு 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 டுப்புன்னு வெடிக்கிறது. திரும்ப நினைக்கிறாரு, எடுக்கிறாரு. என் மாமா அங்கேருந்து பார்த்துட்டு, அட பாவி போச்சா, தண்ணி ஒரு சொட்டு உள்ள போனாலே மொபைல் போச்சு, ஊற விட்டு ஊற விட்டு எடுத்து வெடிக்க விடுறாயா. அந்த மாதிரி சில குழந்தைகள் என்ன பண்ணும்னா அதுங்களுக்கு அது பாவம் குழந்தை, அதுக்கு என்ன தெரியும்? ஏன்னா அது அதை பொறுத்த வரைக்கும் அது ஒரு விளையாட்டு சாமான், அதை எடுத்து தண்ணிக்குள்ள போட்டு விளையாடும். ஸோ அப்போ அந்த மாதிரிலாம் தேவையில்லாத தண்ட செலவு, குழந்தைய அடிக்கவும் முடியாது. அப்போ ஐந்து கோடியவன் போய் அந்த பன்னெண்டு கோடியவன் உச்சமாகி ஐந்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது குழந்தைகளால் ஏற்படக்கூடிய தேவையில்லாத செலவுகள் போன்றவை ஏற்படும். அண்ணா இது என்னன்னே டொமுக்குன்னு உடச்சி வச்சுரு, பெட்டர் மாச லைட்டே தான் வேணுமா அப்படிங்கிற மாதிரி இந்த குழந்தைகள் அப்பா இதை என்ன பண்ண டொப்புன்னு உடச்சி வச்சிரும். இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு செஞ்சம்மா.
குழந்தைக்கு என்னங்க தெரியும்? ஒரு வாரத்தில் சொல்லிடலாம் குழந்தைக்கு என்னங்க தெரியும்னு. அதுக்காக நைட்டெல்லாம் உட்காந்து ஒர்க் பண்ணியிருப்பான் அந்த ஆளு. ஸோ அப்போது அந்த ஐந்து குடைவன் வந்து பன்னிரெண்டு குடைவன் ஐந்தில் இருக்கும் பொழுது இது போன்ற விஷயங்கள். பன்னிரெண்டுங்கிறது இறை சம்பந்தப்பட்ட விஷயம், ஐந்தாம் இடம் என்பதும் இறை சம்பந்தப்பட்ட விஷயம். அங்கே வந்து சேரும் பொழுது என்ன ஆகும்னா, எல்லாம் வல்ல எம்பெருமான் இறைவனுடைய ஆசீர்வாதம் என்பது பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கிறது. இறைவனுடைய ஆசீர்வாதத்தினாலே ஏதாவது ஒரு பெண்டிங் வச்சிருக்கீங்க, ஆத்தாக்கு வந்து இந்த மாதிரி வேண்டிக்கிட்டு இருந்தேன், வேப்பஞ்சேல் எடுக்கிறதா வேண்டிக்கிட்டு இருந்தேன், இந்த மாதிரி வந்து திருவள்ளூர் வேர்ராவ பெருமாளுக்கு இங்கிருந்து நடந்தே போறதா வேண்டியிருந்தேன், நான் அது வேண்டியிருந்தேன் இது வேண்டியிருந்தேன், நீங்கள் எது வேண்டியிருந்தாலும் சரி அந்த வேண்டுதல்களை தான் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுவீங்க. ஏன்னா ஐந்தாம் இடம் என்பது அவ்வளோ சென்சிட்டிவான இடம். ஐந்தாம் இடம் என்பது வேற என்னன்னு பார்த்தீங்கன்னா சொத்து சம்பந்தப்பட்ட இடம். எப்போ பார்த்தாலும் எங்கள் சொத்துல ஏதாவது ஒரு ஏழரை வந்துக்கிட்டே இருக்கு, எனக்குன்னே ஒருத்தன் வரான், அந்த சொத்து விஷயத்தை அனுபவிக்க விடாமல் கெடுக்கிறான், அது அந்த போன்ற பிரச்சனைகள்லாம் சரியாகும். ஆக விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஃபாரின் போக போறீங்க, நல்லா பிடிச்ச ஆகாயம் தீ பிடிச்சா நிலா காயுமா, ஸோ அதெல்லாம் நீங்கள் பண்ணீங்க. நான் சொன்ன அந்த மேட்ரு யோசிச்சு பாருங்க. என்ன ஆறு படையா டபுள் டியூட்டி செஞ்சாரு, பட்ஜெட்டு தாங்காம பழனி மலையில ஆண்டியா நின்னாரு. க ஆண்டவனுக்கு இந்த கதினா அல்பங்க கதியை நினைச்சுப்பார். கம்முன்னு வீட்டில் பார்க்குற பொண்ணு அரேஞ்ச் மேரேஜ் பண்ணீங்கன்னா ஏதாவது காய்ச்சி கிச்சாச்சு கொடுப்பாங்க. பெருமைக்கு எருமை ஓட்டுறேன்னு லவ் மேரேஜ் பண்ணிவிட்டு ஏற்கனவே நமக்கு வர்றதே ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு ரூபா சம்பளம், இதை வச்சு என்ன செய்ய போறோன்னு யோசிச்சுட்டு பண்ணுங்க. ஸோ காதல் வேணுமா, கண்டிப்பாக வேணுமான்னு யோசிச்சுட்டு பண்ணுங்க. ஸோ ஏழு கோடியின் உச்சம் பெறுகிறான். அதே மாதிரி ஐந்தாம் வீட்டில் பன்னிரெண்டு கோடி இருப்ப குழந்தைகளால் தேவையில்ல, குழந்தைங்க பக்கத்தில் காஸ்ட்லியான பொருட்கள் எதுவும் வைக்காதீங்க. ஸோ கீழே போயிட்டு இருக்கிற ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற டெய்லி அந்த விஷ்ணு மாயாவிற்கு பணம் எப்படி சேரும், எப்படி வந்து லைஃப்பில் முன்னுக்கு வரலாம் போன்ற ஹோமங்கள் நடக்கிறது, அதில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சிக்கான மகா யாகம் நடத்தப் போகிறோம் நமது பிளே தமிழோடு சேர்ந்து. அந்த யாகத்தில் கலந்து நீங்கள் அனைவரும் பார்ட்டிசிபேட் பண்ணி கலந்து கொள்ள வேண்டும். யாகத்திற்கு பங்களிப்பு அளிக்க வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.